வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஹாரி பாட்டர் படத்தின் இரண்டாம் பாகம் பார்க்க போறோம். இந்த மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்க மறக்காம voice of buddies சேனலையை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த கதை தொடங்கும் இடம் பிரைவட் டிரைவ், ஹாரி பாட்டர் தங்கும் வீட்டிலதான். கடந்த வருடம் ஹாரிதான் தான் ஒரு சாதாரண பையன் அல்ல என்று தெரிந்து கொண்டான். அவன் ஒரு விசார்டு, மாயத்திறன் கொண்டவன். ஹோக்வார்ட்ஸ் என்ற ஜாது கல்லூரியில் முதல் வருடத்தை முடித்து வீட்டிற்கு திரும்பியிருக்கிறான். ஆனால் வீட்டிலிருக்கும் டர்ஸ்லி குடும்பம், uncle Vernon, aunt Petunia, Dudley அவனை வெறுக்கிறவர்கள். அவர்கள் ஹாரிக்கு சற்று கூட சுதந்திரம் தரமாட்டார்கள். அந்த இரவு டர்ஸ்லிஸ் வீடு ஒரு முக்கியமான விருந்தை நடத்தப் போகிறது. அங்கிள் வெர்னன் தனது பிசினஸ் கிளையண்டஸ் வந்து சேர்ந்தவுடன் ஹாரியை மேல் மாடியில் சத்தம் போடாமல் இருக்கச் சொல்கிறார். ஹாரி ஒதுங்கி அமர்ந்திருக்கும்போது திடீரென்று அவன் படுக்கையறையில் ஒரு சிறிய உயிர் தோன்றுகிறது. அது யார் தெரியுமா? டாபி என்ற ஹவுஸ் எல்ஃப். டாபி ஹாரியிடம் வந்து கண்ணீர் மல்க சொல்கிறான், ஹாக்வார்ட்ஸ்க்கு இந்த வருடம் போகக்கூடாது, ஆபத்து காத்திருக்கிறது என்று. ஹாரி அதிர்ச்சியடைகிறான். ஆனால் ஹாரி கேட்காமல் போகவே டாபி ஒரு ஜாது செய்து விடுகிறான். சமையலறையில் இருந்த கேக்கை காற்றில் பறக்கவிட்டு கீழே விழ செய்கிறான். வெர்னன் குடும்பம் ஹாரியை குற்றவாளியாக்கி அவனை ஒரு பாவாடை இல்லாமல் சாளரமடைத்து வைக்கிறார்கள். ஹாரி அங்கே சிறைப்பட்டுக் கொண்டிருக்கிறான். சாளரத்தின் வழியே பார்த்தபோது யாரை கண்டான் தெரியுமா? ரான் வீஸ்லி, அவன் தம்பி ஃப்ரெட், ஜார்ஜ் மூவரும் பறக்கும் காரில் வந்து ஹாரியை ரகசியமாக காப்பாற்றுகிறார்கள். ஹாரி தனது அடைக்கப்பட்ட அறையிலிருந்து பறக்கும் கார் மூலம் தப்பி வீஸ்லி குடும்ப வீடு த பரோ வருகிறான். அங்கே ஹாரி உண்மையான அன்பையும் குடும்ப பாசத்தையும் உணர்கிறான். மிஸ்ஸஸ் வீஸ்லி ஹாரியை தாய்மையோடு பார்த்துக் கொள்கிறாள். ஆர்த்தர் வீஸ்லி மாய உலகத்தைப் பற்றிய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார். ரானுடன் சேர்ந்து ஹாரி மகிழ்ச்சியடைகிறான். சில நாட்களில் எல்லோரும் சேர்ந்து ஹாக்வார்ட்ஸ் செல்ல தயாராகிறார்கள். கிங்ஸ் கிராஸ் ஸ்டேஷனுக்கு அனைவரும் செல்கிறார்கள். அங்கு எப்போதும் போல பிளாட்ஃபார்ம் ஒன்பது புள்ளி ஏழு புள்ளி மூன்றுக்கு ஓடிச் செல்ல வேண்டும். ரான், ஹாரி இருவரும் கடைசியாக போக முயற்சி செய்கிறார்கள். ஆனால் அந்த மேஜிக் தடுப்பு சுவர் மூடப்பட்டு விடுகிறது.
இருவரும் தடைபட்டு விடுகிறார்கள். ஹாக்வார்ட்ஸ் எக்ஸ்பிரஸை மிஸ் செய்து விடுகிறார்கள். என்ன செய்வது? அவர்கள் ஒரு ஆபத்தான முடிவு எடுக்கிறார்கள். மிஸ்டர் வீஸ்லியின் பறக்கும் காரை எடுத்துக்கொண்டு ஹாக்வார்ட்ஸ்க்கு பறந்து செல்வது. ஆனால் அந்த பயணம் எளிதாக போகவில்லை. ஹாக்வார்ட்ஸ்க்கு மேலே பறந்து வந்ததும் கார் கட்டுப்பாட்டை இழக்கிறது. அவர்கள் வூம்பிங் விலோ மரத்தில் மோதி சிக்கிக் கொள்கிறார்கள். சம்ஹவ் தப்பித்தாலும் பள்ளியில் எல்லோரின் முன்பும் அவமானப்படுகிறார்கள். ஆசிரியர்களும் மாணவர்களும் அதிர்ச்சியடைகிறார்கள். இவ்வாறு ஹாரி, ரோன் இருவரும் ஹாக்வார்ட்ஸ்க்கு ஒரு பிரபலமான என்டரி கொடுக்கிறார்கள். இப்போது ஹாரியும் ரோனும் ஹோக்வார்ட்ஸ்க்கு வந்து சேர்ந்து விட்டார்கள். கிளாஸஸ் ஆரம்பமாகிறது. ஆனா இந்த வருடம் ஹோக்வார்ட்ஸ் வழக்கம் போல அமைதியாக இல்லை. ஒரு புதிய மர்மம் காத்திருக்கிறது. புதிய Defence Against the Dark Arts ஆசிரியர் யார் தெரியுமா? கில்ட்ராய் லாக்ஹார்ட். அவர் ஒரு பெரிய புகழ்பெற்ற ஜாதூகர் என்ற பெயரில் வந்து இருக்கிறார். ஆனா ஹாரிக்கு விரைவில் புரிகிறது, இவர் பெரும்பாலும் பாசாங்கு பண்ணுபவர், உண்மையில் எதுவும் தெரியாதவர். லாக்ஹார்ட் எப்போதும் ஹாரியை தன்னோடு காட்டிக்கொள்வதற்கே பயன்படுத்துகிறார். ஹாரிக்கு இது வெறுப்பாக இருக்கிறது. ஆனால் பள்ளி வாழ்வு தொடர்ந்து செல்கிறது. ஒரு நாள் ஹாரி சுவரில் எழுதப்பட்ட ஒரு பயங்கரமான செய்தியை பார்க்கிறான். The Chamber of Secrets has been opened. Enemies of the heir beware. அதே நேரத்தில் பள்ளியின் வாசமான பூனை மிஸ் நாரிஸ் கல்லாக மாறி கிடக்கிறது. எல்லோரும் அதிர்ச்சி அடைகிறார்கள். ஹாரி, ரோன், ஹெர்மியோனி மூவரும் இந்த சம்பவம் என்ன என்பதை கண்டுபிடிக்க முயற்சி செய்கிறார்கள். அவர்கள் ஹாக்வார்ட்ஸில் ஒரு புராண கதை இருப்பதை அறிகிறார்கள். அந்த கதையின்படி பள்ளியின் நிறுவனர்களில் ஒருவரான சலாசார் ஸ்லிதரின் ஒரு ரகசிய அறையை கட்டியுள்ளார். அந்த அறை செம்பர் ஆஃப் சீக்ரெட்ஸ் திறந்தால் உள்ளே இருக்கும் அசுரன் பள்ளியை சுத்திகரிக்கக் கூடியவன். அதாவது மகிழ் பிறப்புகள் மகல்போன்ஸ் மீது பழிவாங்கும் வகையில் அந்த அசுரன் விடுவிக்கப்படுவான். இந்த சம்பவத்திலிருந்து ஹாரிக்கு ஒரு வித்தியாசமான அனுபவம் ஆரம்பமாகிறது. சில சமயம் சுவரிலிருந்து ஒரு குரல் கேட்கிறது. பயங்கரமாக யாருக்கும் கேட்காத ஒரு குரல். ஹாரி மட்டும் கேட்கிறான். அந்த குரல் கில் கில் என்று கத்துகிறது. ஹெர்மியோனி அதிர்ச்சியடைகிறாள். ஏனெனில் ஹாரி கேட்டது பார்க்சல் மவுத், பாம்புகளின் மொழியை பேசவும் கேட்கவும் கூடிய திறன். இதை பொதுவாக ஸ்லைத்தரின்க்கு சொந்தமானவர்கள் மட்டுமே செய்வார்கள். அதனால் மாணவர்கள் சந்தேகப்பட ஆரம்பிக்கிறார்கள், ஹாரிதான் சேம்பரை திறந்திருக்கிறானா என்று.
காலம் கடந்து செல்ல இன்னும் சில மாணவர்கள் கல்லாக மாறுகிறார்கள். பள்ளி முழுவதும் பயம் பரவுகிறது. ஹாரியும் நண்பர்களும் மர்மத்தை தீர்க்க முயற்சிக்கிறார்கள். அந்த நேரத்தில் ஹாரிக்கு இன்னொரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. ஒரு பழைய டைரி கிடைக்கிறது, டாம் ரில்டினுடையது. ஹாரி அந்த டைரியில் எழுதும்போது டைரி தானாகவே பதில் எழுதுகிறது. ஹாரி கடந்த காலத்தை பார்க்கிறான். ஐம்பது வருடங்களுக்கு முன் டாம் ரிடல் தான் சேம்பர் சம்பவத்தை கண்டுபிடித்து ஹாக்ரிடை குற்றவாளி என காட்டியதாக தெரிகிறது. ஹெர்மியோனி, ரோன், ஹாரி மூவரும் ஹோக்வார்ட்ஸில் நடக்கும் மர்ம சம்பவங்களை ஆராய்கிறார்கள். பள்ளி முழுவதும் பயம் பரவி மாணவர்கள் பலர் கல்லாக மாறுகிறார்கள். முதலில் அனைவரும் சந்தேகம் ஹாக்ரிட் மீது வைக்கிறார்கள். அவன் மிகப்பெரிய மிருகங்களுடன் வாழ்கிறான். இதனால் சேம்பர் சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பான் என நினைக்கிறார்கள். ஹாரி மற்றும் ரோன் அனுமதி இல்லாமல் ஹாக்ரிடை கண்டுபிடிக்கிறார்கள். ஹாக்ரிட் அவர்களிடம் செம்பர் பற்றி சில குறிப்புகளை சொல்லுகிறான். ஆனால் அவன் டவுனில் இருக்கிற அசுரன் ஆராகோக் ஒரு பெரிய காட்டுப்பாம்பு கதை பெரிதாக உருவாகிறது. அராகோக் ஹக்ரிடை சந்திக்க வரும்போது ஹாரி மற்றும் ரோன் கடும் அச்சத்தில் ஆறுகிறார்கள். அராகோக் கூறுகிறது, சேம்பரை அவன் திறக்கவில்லை. இதனால் ஹாரி உணர்கிறான், சேம்பர் சம்பவம் இன்னும் தொடர்கிறது. உண்மையான சண்டை வீரன் யார் என்பதில் சந்தேகம் பெருக்கமடைகிறது. இதோ ஒரு முக்கிய காட்சி. ஹெர்மியோனி பள்ளியில் கல்லாக மாறியபோது ஹாரி அவளை சப்தமாக்கி சம்பவங்களை ஆராய்கிறது. அந்த காட்சி ஹாரிக்கு தீர்மானத்தை அதிகரிக்கிறது. சேம்பரை திறந்தவன் கண்டுபிடிக்க வேண்டும் என்று. அடுத்தது ஹாரி மற்றும் ரோன் ஒரு ஃப்ளையிங் கார் மூலம் மாயக்காடுகள் வழியாக செல்ல முயற்சிக்கிறார்கள். அவர்கள் திசை தவறி ஒரு பழைய செம்பர் என்ட்ரன்ஸுக்கு வருகிறார்கள். அந்த நேரத்தில் ரொமான்டிக் மற்றும் ரியல் அதிர்ச்சி கலந்த காட்சிகள் ஏற்படுகின்றன. மண்டபங்கள், பழைய எழுத்துக்கள் மற்றும் சுவரில் படர்ந்த ரகசியங்கள் ஹாரியை முன்கொடுக்கின்றன. இப்போது ஹாரி செம்பர் நுழைவதற்காக துணிவாக தயாராகிறான். அவன் நோக்கம் பள்ளியை காப்பாற்றும் வகையில் செம்பரில் இருக்கும் அசுரனுடன் நேருக்கு நேர் மோத வேண்டும். அதற்காக ஹாரி தனது வாளையையும் சொந்த திறனையும் பயன்படுத்தி ஆபத்தான அறைக்குள் நுழைகிறான்.
ஹாரி சம்ப்ரூமில் நுழைகிறான். சேம்பரில் பழைய சுவரில் பிரயாசர்கள் எழுத்துக்கள், பழைய மாயக்கடிகைகள் நிறைந்திருக்கும். அது ஒரு பயங்கர இடம். அங்கே ஹாரி சந்திக்கும் எதிரி யார் தெரியுமா? பாசிலிஸ்க், ஒரு மாபெரும் விஷம் கொண்ட பாம்பு. அவன் மாணவர்களை பெட்ரிஃபை செய்து வருகிறது. ஹாரி அதிர்ச்சியடைகிறான். ஆனா அவன் துணிவுடன் எதிர்கொள்கிறான். பாசிலிஸ்கை எதிர்கொள்வதற்காக ஹாரி தனது காட்ரிக் கிரிஃபிண்டோரின் சாட் பயன்படுத்துகிறான். சில நிமிடங்களில் ஹாரி பல தடைகளை மீறி பாசிலிஸ்கை வெற்றி பெறுகிறான். ஆனால் பாசிலிஸ்க் பாம்பு கண்ணில் விழும் விஷம் ஹாரிக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அந்த நேரத்தில் ஃபவுக்ஸ் தி ஃபீனிக்ஸ் தோன்றி ஹாரிக்கு உதவி செய்கிறான். ஃபாக்ஸ் கண்ணீர் விஷத்தை குணப்படுத்துகிறது. அதே நேரத்தில் பாசிலிஸ்கை கண்ணால் கீறுகிறது. இதனால் ஹாரி உயிர் பிழைக்கிறான். ஹாரி சேம்பரில் டாம் ரிடல்ஸ் டயரியை கண்டுபிடிக்கிறான். அதுதான் உண்மையான ரகசியமான எதிரி. ஹாரி தனது ஹீரோ திறன் மற்றும் பாசிலிஸ்கின் சதியை பயன்படுத்தி டயரியை அழித்து விடுகிறான். இதனால் ஹாக்வார்ட்ஸ் மீண்டும் பாதுகாப்பு நிலைக்கு வருகிறது. முதலாவது ஹெர்மியோனி மற்றும் ரன் பாதுகாப்பாக மீட்கப்படுகிறார்கள். பள்ளி முழுவதும் மகிழ்ச்சியுடன் மற்றும் நம்பிக்கையுடன் நிரம்புகிறது. ஹாரி நண்பர்களுடன் சேர்ந்து மற்ற மாணவர்களையும் காப்பாற்றியதை உணர்கிறான். இது மட்டுமல்ல, டொபியும் இன்று விடுதலை அடைகிறான். ஹாரி டபபிக்கு ஃப்ரீடம் கொடுக்கிறான். இதுவும் ஒரு மகிழ்ச்சியான காட்சி. இவ்வாறு Harry Potter part two Chamber of Secrets கதை முழுமையாக நிறைவடைகிறது. மர்மம், தைரியம், நட்பு மற்றும் கற்பனை சக்தி இந்த படம் அனைத்தையும் ஒரு சிறப்பான வரலாறு மாதிரி காட்டுகிறது. இதுதான் ஹாரி பாட்டர் இரண்டாம் பகுதியின் உண்மையான கதை. இந்த மாதிரி மூவி ரிவ்யூ பார்க்க மறக்காம voice of buddies channel யை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.